பேசுறதுக்கு மேடையோ மைக்கோ கிடைக்காததுனாலயோ என்னவோ சேனல்ல கத்திக்கிட்டு இருக்கு இந்த அம்மா. ஏலே கமெண்ட் போட்ட புள்ள, பல மேடைகள்ல பல மைக்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சேனல்லையே பேச ஆரம்பிச்சேன். என்னன்னா கிடைச்ச மேடையில நினைச்சதை பேச முடியலைங்க. ஆமாங்க, நியாயத்துக்காக தான் பேசுவேன், நான் நேர்மையாக தான் இருப்பேன் அப்படின்னா பொது மேடைகள்ல அதை பேச முடியுமா? இந்தோ இவங்க வாய்ஸை கேளுங்க, அப்புறம் குறை கதையை நான் சொல்றேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? கண்டுபிடிச்சிட்டீல? ஏன் ஏன்டா? ஏன்? ஆ. வா வா.
கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 5 மாதம் இருக்குங்க இவங்களை பார்த்து. தெரு தான் இவங்க வீடுன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு வராங்க. 5 மாதத்துக்கு முன்னாடி எப்படி என்கிட்ட பேசுவாங்களோ, வாலாட்டுவாங்களோ, வந்து நிற்பாங்களோ, பயபோல ஒரு ரொட்டியை போட்டதில்லை. ஆனால் இப்போ வரைக்கும் அதே பாசத்தோடு இருக்குதுங்க. இவங்களை பற்றி நிறைய பேருக்கு எடுத்து சொல்லணும், தெளிவாக பேசணும், அதுக்கான வாய்ப்பு எங்கே கிடைக்கும்னு பார்த்தேன். யாரும் தரலை. வேற என்ன செய்ய, நானே தளத்தை உருவாக்கிக்கிட்டேன். வாய்ப்பு இருந்தால் தானும் உங்ககிட்ட வந்து நிற்கலையே.